நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். செந்துறையில் சிறப்பு விஷக்கடிக்கான மருத்துவ சிகிச்சை பிரிவு கட்டிடம் கட்டுவதற்கான கட்டுமான பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதியைச் சுற்றிலும் முந்திரி தோப்புகளும் வனப்பகுதிகளும் அதிக அளவில் உள்ளதால் அப்பகுதிக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பாம்பு கடி உள்ளிட்ட விஷஜந்துக்கள் கடிப்பதால் பாதிக்கப்பட்டவர்கள் அவசர சிகிச்சைக்காக அரியலூர், தஞ்சாவூர் மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. எனவே செந்துறை அரசு மருத்துவமனையில் விஷக்கடிக்கான அவசர சிகிச்சை பிரிவு தொடங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து தமிழக அரசு செந்துறை அரசு மருத்துவமனையில் ரூபாய் இருபது கோடி மதிப்பில் அவசர சிகிச்சை பிரிவு தொடங்க அனுமதி வழங்கியது. இதனையடுத்து அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். ரெண்டு புள்ளி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் கட்டப்படும் அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடத்தில் பாம்பு, நாய் உள்ளிட்ட பல்வேறு விஷச்சந்துக்கள் கடிப்பதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்படும். இதனால் பொதுமக்கள், விவசாயிகள் பெரிதும் பயன்பெறுவார்கள் என கூறப்படுகிறது.